வணக்கம் மக்களே, என்னோட பேர் வந்து ஸ்ரீராம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அம்பாசமுத்திரம் வந்திருக்கோம். என்னோட யூடியூப் சேனல் பேர் வந்து பல்லுயிர் விவசாயம். நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அம்மா.
வணக்கங்க.
ஆ உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர்?
என் பேர் வந்து என் பேர் வந்து லக்ஷ்மி தேவி.
எத்தனை வருஷமாக நீங்கள் நெல் சாகுபடி செஞ்சுட்டு வரீங்க?
நான் வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக பண்ணுறேங்க.
உங்கள் ஊர்?
ஊர் வந்து இது வந்து அம்பாசமுத்திரம்.
ம்.
இது வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு நகரம்.
இந்த நெல் சாகுபடிக்கு உங்களுக்கு பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு ஐடியா வந்துச்சு உங்களுக்கு?
அது ஐடியான்னு சொல்கிறத விட ஒரு அவசியம் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். ஓகே.
ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஓகே.
அப்போ என்னுடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு, மோசமாக போச்சு.
ம். ம்.
Menopause problem plus thyroid problem.
ம். ம்.
அந்த தைராய்டு ப்ளஸ் மெனோபாஸ்னால வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாகி கை கால்லாம் வந்து ரொம்ப சோர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு ஆகிட்டேன்.
ம். ம்.
ஸோ அப்போ என்னைய காப்பாற்றிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது தான் நம்ம உணவு வந்து ஒரு நஞ்சில்லாத உணவு இருக்கணும் அப்படின்னா நம்மளே அதை உற்பத்தி பண்ணினா தான் நல்லா படியாக பண்ண முடியுங்கிறதுனால தான் இந்த விவசாயத்தில் இறங்கினேன்.
ம். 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 Okay, okay.
எனக்கு வந்து ஒரு பேசிக் வந்து விவசாய நாலேஜ் கிடையாது அப்போது இறங்கும் பொழுது.
ம். Okay, okay. ம்.
அதுக்கு பிறகு இப்போ வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்.
அனுபவத்தில் வந்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது.
ஆ ஓகே, ஓகே.
சரி,
ஆ வருஷத்துக்கு எத்தனை முறை நீங்கள் நெல் சாகுபடி செய்வீங்க?
ரெண்டு முறை வந்து செய்கிறோம் இங்கே.
இப்போ எந்த நெல் வகைகள்லாம் நீங்கள் பயிரிடுறீங்க? அதாவது
நான் ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த பாரம்பரிய நெல் வகைகளை பற்றி ஒன்றும் ஒரு நாலேஜ் இல்லை.
ஆ ஓகே, ஓகே.
ஸோ புரிதல் இல்லாதனால சாதாரணமாக நம்ம ஒற்றகங்கள் தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். ம். ஓகே.
அதற்கு பிறகு வந்து நம்ம பாரம்பரிய நெல் வகைகளில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதா நம்ம படிக்கும் பொழுது அதை ஏன் பயிரிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தஞ்சாவூரில் போய் தான் முதல்ல ஆத்தூர் கிச்சில் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் இந்த மூணு நெல் வகைகள் வாங்கிட்டு வந்தேன்.
ம். ம்.
அதை பயிர் செஞ்சேன். அதில் எனக்கு சில பாடங்கள்லாம் கிடச்சிச்சு. ஏன்னா மாப்பிள்ளை சம்பாலாம் வந்து நாள் கூட அப்படிங்கும்பொழுது மற்றவங்களோட சேர்த்து போடும் பொழுது அது வளர்ந்து நமக்கு ப பலன் தரக்கூடிய சமயத்தில் பூச்சி நிறைய குடிச்சிருச்சு.
ம். ஓகே, ஓகே. ம். ம். Okay, okay, okay.
So அப்போ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கட் ஒரு அனுபவத்தில் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு தான் சொல்லணும்.
மேனேஜ் பண்ணணும். ம். ஆ okay, okay.
இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பாரம்பரிய நெல் வகைகள் வந்து ஒரு பட்டத்துக்கு வந்து ஒரு இருபது பண்ணுறேன்.
ம்.
அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம். Okay, okay. நீங்கள் அந்த அந்த குறிப்பிட்ட நெல் வகையை தேர்வு செய்ய காரணம்?
நம்ம பாரம்பரிய நெல் வகைகளில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது.
ம்.
நமக்கு தேவையான சத்துக்கள் பூராமே பாரம்பரிய நெல் வகைகள் இருக்குது.
ஓகே. ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் பேசும்போதும் சரி, அகஸ்தியர் குணப்பாடம், இந்த மாதிரி பதார்த்த குணப்பாடம், அந்த மாதிரிலாம் வந்து அதில் வந்து ஒவ்வொரு நெல்லையும் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது எதுக்கு உபயோகப்படும் அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். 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 ஆ ஓகே. ம்.
அப்போ சித்தர்களுடைய வாக்கு வந்து கண்டிப்பாக நான் உண்மையாக தான் இருக்குங்கிறதுனால அது மாதிரி தேடுவோம் அப்படிங்கிறது தான் அந்த தேடலில் ஆரம்பித்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு வகையான பாரம்பரிய நெல்களை நான் வந்து சேமித்து வச்சுருக்கிறேன்.
ஆ ஓகே, ஓகே. ஆமாம், ஆமாம். ம். ம்.
ப்ளஸ் வந்து ஒரு பட்டத்தில் வந்து ஒரு இருபதுங்கும் பொழுது ரொட்டேஷனில் இருபது இருபது நாற்பது, அடுத்த பட்டத்தில் வேறு.
ம்.
இதில் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த விதை நெல்லை சேமிக்கிறதுக்காக வேண்டி ஒரு இருபதுன்னா தனியாக போடுவேன்.
ஆ. ம்.
அது தவிர எது வந்து மார்க்கெட்டில் மூவிங் இருக்குது, இல்லைன்னா என்னோடய கஸ்டமர்ஸுக்கு ரெக்குயர்மெண்ட் எது இருக்குங்கிறத பொறுத்து கொஞ்சம் நிறைய கல்டிவேட் பண்ணுறது, அந்த மாதிரி கல்டிவேட் பண்ணுறது.
ம். ம். ஓகே. குறுகிய கால நெல் வகை தான் நீண்ட கால நெல் வகை சிறந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ரெண்டு இருக்குது. அதாவது நம்ம முன்னோர்களே வந்து நம்மளுக்கு எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கார் இல்லைன்னா குருவை.
ஆ.
நீங்கள் நெல்லுவோட பேரை பார்த்தீங்கனாலே அது தெரியும். இந்த கார் குருவைங்கிறது வந்து ஷார்ட் டேர்ம், நம்ம நீங்கள் சொல்லக்கூடிய அந்த குறுகிய கால பயிர்.
ஆமாமா. ம். ஆமாமா. ம்.
சம்பா அப்படிங்கிறது வந்து நீண்ட கால பயிர். அது வந்து more than one twenty days.
okay. ம்.
இதெல்லாம் வந்து below one twenty days.
ம். Okay.
So hundred and ten வரைக்கும் இருந்தால் கூட அது வந்து நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் பயிராக தான் வைக்கிறோம்.
ம். ம்.
அப்படிங்கும் பொழுது வந்து இப்படி பார்த்தீங்கன்னா பூங்கார், கருத்தக்கார், குள்ளக்கார் அப்படி வருது.
ம்.
அப்புறம் மைக்குருவை, அப்புறம் வந்து கருங்குருவை, இந்த மாதிரிலாம் வந்து இப்போ குருவை கார்னு வர்றது வந்து ஷார்ட் டேர்ம்.
ம். ம். ம்.
அந்த பீரியடில் ஆடி ஆனி ஆடியில் வந்து பயிர் செஞ்சு நம்ம வந்து அறுவடை பண்ணிடுவோம்.
ம்.
புரட்டாசிக்கு முன்னாடி அறுவடை பண்ணிடுவோம்.
ஆ.
அது வந்து குறுகிய கால பயிர். அப்புறம் நம்ம புரட்டாசிக்கு பிறகு வந்து விதை விட்டு நம்ம நடுறது, பின்னாடி பங்குனி மாதம் அறுவடை பண்ணுறது வந்து சம்பா இல்லைன்னா பிசானம்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
நம்ம ஊர் சைடில் பிசானம்னு சொல்லுவாங்க, பின் சம்பான்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ஓகே.
அது வந்து நீண்ட கால பயிர்.
ம். ஓகே. ஓகே.
அது ஒன் எயிட்டி வரைக்கும் கூட பயிர்கள் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ அதை வந்து அந்த பீரியடில்
நெல் சாகுபடிக்கு தண்ணீர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நினைக்கிறீங்க?
தண்ணீர் வந்து ரொம்ப அவசியம்.
ம்.
அதில் இப்போ என்னென்னா, நான் வந்து இயற்கை முறையில் பண்ணுறதுனால எனக்கு மற்றவங்களோட எனக்கு தண்ணீர் கம்மியாக இருந்தால் போதும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ உரம் வந்து உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ இப்போ யூரியாலாம் போடும்போது அது வந்து உப்பு உப்பு சத்து அதிகம்.
ஆமாமா. ம். ம்.
அப்படிங்கும்போது அதுக்கு வந்து எப்பவும் தண்ணி கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பயிர் வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரில.
ஆ. ம்.
ஏன்னா நான் வந்து ஃபுல்லாமே ஆரம்பத்துலேருந்து இயற்கையில் தான் பண்ணுறேன்.
ஓகே.
ஆனால் மற்றவங்கள விட இப்போ எனக்கு ஒரு ஒரு நான் ஒரு பீரியடில் வந்து வாய்க்காலில் தண்ணி வரல, இல்லைன்னா மழை அதிகமாக போச்சு, இந்த ரெண்டையும் வந்து இந்த பாரம்பரிய நெல் வகைகள் வந்து தாங்கிக்கும்.
ம். ஆ.
அதாவது வறட்சியும் தாங்கிக்கும், வெள்ளத்தையும் தாங்கிக்கும்.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
அதில் வந்து அழிவு வந்து ரொம்ப வராது.
ம்.
மற்றவங்கள அளவுக்கு நமக்கு வந்து அழிவு வந்து வராது.
ம். ம்.
அது வந்து ஒரு பத்து நாள் தண்ணி இல்லைன்னா கூட நம்ம வந்து காப்பாற்றிட முடியும். அந்த அளவுக்கு நம்மளால் காப்பாற்ற முடியும். அப்போ காய்ச்சலும் பாய்ச்சலும் போடும் பொழுது நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு ஒரு அதை எப்படின்னு சொன்னால், அந்த சாந்து வைப்பாங்கல்ல, அந்த பக்குவம் வரைக்கும் நம்ம காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சிக்கலாம்.
ம். ஆ. ம். Okay, okay.
so அந்த வரைக்கும் காய விடுற வரைக்கும் தண்ணி இல்லாட்டி கூட நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஆ
ஆ இதெல்லாம் என்னன்னு சொல்ல முடியுமா உங்களால?
ஆ அதாவது நான் பாரம்பரிய விதைகள் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா?
ஆ. ஆமாமா.
ஸோ அந்த பாரம்பரிய விதைகளை வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு பூவுக்கு இருபது தான் பண்ணும்போது நம்ம நூறுக்கு மேலே மெயின்டைன் பண்ணுறதுனால எல்லாம் அட் ஏ டைம் பண்ண முடியாது.
ம். ஆ.
ஸோ இருபது இருபது பண்ணுறதுனால அதை வந்து சேமிக்கிறதுக்கு வந்து இந்த மட்பாத்திரங்கள், மண் பாத்திரங்கள் வந்து அது உயிர்த்தன்மை வந்து அதிகமாக இருக்கும் அதில் பாதுகாத்தோம்னாக்க.
ம். ம். ஓகே. ம்.
அதனால இந்த மாதிரி மண் பாத்திரங்களில் வந்து அந்த நெல் வகைகளை வந்து பாதுகாத்து வச்சுருக்குறோம்.
இந்த மிஷினை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
ஸோ இது வந்து ரப்பர் கல்லு.
என்ன? ஆ.
இது என்னன்னு சொன்னாக்கா நமக்கு மினிமமாக வந்து ஒரு ரெண்டு கிலோ வேணும்னா கூட நம்ம வந்து போட்டுக்கலாம்.
ஆ.
இப்போ மில்லுலலாம் கொண்டு கொடுத்தோம்னா ஒரு மினிமம் வந்து ஒரு நூறு கிலோ கொடுத்தா தான் அவங்க வந்து உரிச்சு கொடுப்பாங்க. அப்படிங்கும் பொழுது அது சீக்கிரம் வண்டு வந்துடும். இயற்கையில் விளையில விளையிற பொருளுங்கிறதுனால அது உயிர் சத்து இருக்கிறதுனால அது வந்து வண்டெல்லாம் வரும்.
ம். ஆமாமா.
அதனால் நான் என்னுடைய கஸ்டமர்ஸ்க்கு அப்பப்போ தேவைக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ரைஸ் ஆக்கி கொடுக்கறதுக்காக வேண்டி இந்த மிஷின் வாங்கி வச்சுருக்கிறேன்.
ம். ஓகே, ஓகே. ஆ நீங்க நெல் சாகுபடிக்கு வந்து தண்ணீர் எவ்வளோ முக்கியம்னு விலாவாரியா சொன்னீங்க. இப்போ சப்போஸ் தண்ணீர் பற்றாக்குறை ஏதாவது வந்துச்சுன்னா, அத எப்படி ஃபேஸ் பண்றீங்க நீங்க?
அதாவது தண்ணீர் பற்றாக்குறை அப்படின்னா இந்த பாரம்பரிய நெல்கள் வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் தாக்கு தாக்கு பிடிக்கும் நமக்கு.
ம், ம்.
சப்போஸ் அதையும் மீறி கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வந்து தேமோர் கரைசல்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அந்த மோரில் வந்து இருக்கிற சத்தும் அந்த தேங்காய் பாலில் உள்ள ஒட்டும் தன்மையும் வந்து அந்த நீர் இல்லாததையும் சமாளிக்கக்கூடிய தன்மை உண்டு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப ட்ரையாக இருக்குது, மழை இப்போது ரீசெண்டாக இல்லை, இல்லைனாக்கா நமக்கு தண்ணி பாய்ச்சறதுலேயும் வந்து சங்கடங்கள் இருக்குது, வாய்க்காலில் தண்ணி வரலைன்னா இன்னும் ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் இந்த தேமோர் கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணி பயிரை வந்து காப்பாற்ற முடியும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நான் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணியிருக்கிறேன்.
Okay, okay. இப்ப நீர் சேமிப்பு முறைகள் ஏதாவது பயன்படுத்துறீங்களா ஏதாவது?
நீர் சேமிப்பு வந்து அந்த மாதிரி வந்து நமக்கு மெத்தட் கிடையாது.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து ஃபுல்லாமே கால்வாய் பாசனம், மற்றவங்களுக்கு வரக்கூடிய தண்ணி தான் நமக்கும் வரும்.
ஆ. ம். ம்.
ஆனால் நம்ம இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறோம்னா, மற்றவங்க உரம் அடிக்கிற அன்றைக்கி என்னோடய வயலில் தண்ணி பாய்ச்ச மாட்டேன்.
ம்.
ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம தண்ணி பாய்ச்சிக்குவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி இல்லாட்டா கூட மேனேஜ் பண்ணிக்க முடியும்.
ம். ஆ ஓகே, ஓகே. இப்ப இயற்கை உரம் இருக்கு, ரசாயன உரம் ரசாயன உரம் இருக்கு.
ஆமாம்,
இப்போ வந்து நீங்க எத பயன்படுத்துறீங்க நீங்க?
நான் வந்து மு முழுவதுமே வந்து இயற்கை உரம் தான். ஏன்னா அதுக்காண்டி நான் நாட்டு மாடுகள் வளர்க்குறேன்.
ஆ. ம்.
வீட்டில் வந்து மாடுகள் இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ அதுவும் ஃபுல்லாமே நாட்டு மாடுகள் தான்.
ம்.
அதுலேருந்து நமக்கு சாணம் கிடைக்கிறது, கோமியம் கிடைக்கிறது. அதுலேருந்து நம்மளே பஞ்சகவ்யம் தயார் பண்ணிக்கிறோம்.
ம்.
ஏன்னா பால் இருக்குங்கிறதுனால பாலை தயிராக்கிடுவேன், அதுலேருந்து நெய் எடுத்துடுவேன், எல்லாமே வீட்டிலேயே பண்ணிடுவேன்.
ஆ. ம். Okay, okay. ம்.
ஸோ அதுலேருந்து பஞ்சகவ்யம் தயார் பண்ணிக்கிறோம்.
ம்.
அது தவிர ஜீவாமிர்தமோ அமிர்தக்கரைசலோ இல்லை வந்து கனஜீவாமிர்தமோ எது வேணுமோ நம்ம வந்து வீட்டிலேயே தயார் பண்ணிக்கிறோம்.
ம். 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 ஒரு ஏக்கருக்கு ஊரச் செலவு வந்து எவ்வளோ வரும் உங்களுக்கு?
உரச்செலவு வந்து எனக்கு வந்து கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம நம்ம வயல்லையே நம்ம மாட்டிலேருந்து தானே எடுத்துக்கிறோம்.
ம்.
எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு செல்ஃப் சஸ்டைன்டு தான், ரொட்டேஷன் பேசிஸில் தான்.
ஆமாமா. ஆ.
இங்கேருந்து சாணியும் ஒரு கோமியமும் எடுத்துக்கொண்டு வயலில் கொண்டு போடுறோம்.
ம். ம்.
வயலில் கிடைக்கிற வந்து வைக்கோல் மற்ற சைடில் வந்து தீவனங்கள் வளர்த்து அதை வந்து மாட்டுக்கு கொண்டு வந்து தந்துடுறோம்.
ம். ம். ம்.
ஸோ அது வந்து அதில் அப்புறம் பால் வந்து வீட்டுக்கு தேவையான பால் வந்து வீட்டுக்கே வந்துடுது.
ஆ ஓகே, ஓகே.
அதனால் உரச்செலவுங்கிறது கிடையாது.
ஆ.
எனக்கு செலவு அப்படிங்கிறது வந்து நம்ம சம்பளம் கொடுக்கக்கூடியதான்.
ம்.
அதாவது நடுவைக்கு சம்பளம் கொடுக்குறோம், வரப்பு வெட்ட சம்பளம் கொடுக்குறோம், உழறதுக்கு சம்பளம் கொடுக்குறோம், களை பறிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்குறோம்.
ம். ஓகே. ம். ம்.
ஏன்னா களைக்கொல்லிகளோ இல்லை பூச்சிக்கொல்லிகளோ நம்ம வந்து போடுறது கிடையாது.
ம். ம்.
ஏன்னா முழுவதுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கையில் பண்ணணும் அப்படிங்கிறதுனால களைக்கொல்லி பூச்சிக்கொல்லிகள் தான் விஷம் அதிகம் உள்ளது.
ஆ.
ஸோ அது நம்ம போடுறது கிடையாது.
ஓகே. ம்.
அதனால் களை பழி பறிக்கிற செலவு, அதுக்கப்புறம் கை அறுவடை தான் பண்ணுறோம், ஹேண்ட் ஹார்வெஸ்டிங்.
ம்.
ஸோ அந்த செலவு எனக்கு வந்து முழுவதும் செலவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சம்பளம் மட்டும் கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு செலவு, வேறு எந்த செலவும் எனக்கு கிடையாது.
Okay, okay. ம். ம். ஓகே, ஓகே, ஓகே. ஆ பொதுவா இந்த வர்ற பூச்சிகள்லாம் எப்படி ஃபேஸ் பண்றீங்க? என்ன மாரி பூச்சிலாம் வரும் உங்களுக்கு?
பொதுவாக வந்து பாரம்பரிய நெல் வகைகள் அவ்வளோ பூச்சிகள் தாக்குறது கிடையாது.
ஆ.
அதையும் மீறி நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பக்குவத்திலே பார்த்துருவோம்.
ஆ.
வசம்பு கரைசல் தெளிக்கலாம், இல்லைன்னா த்ரீ ஜி கரைசல்னு சொல்லக்கூடிய இஞ்சி,
ம். ம். இந்த இயற்கை பூச்சி மருந்துகள் ஏதாவது பயன்படுத்துறீங்களா?
அதான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் த்ரீ ஜி கரைசல்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அது வந்து அதை வந்து முழு மூணு ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம அரைச்சி சாறு எடுத்து அதை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகே. ம். ம். ஆ ஓகே.
அது வந்து ஒன்றுக்கு பத்து வந்து தண்ணியோ இல்லை கோமியமோ கலந்து, கோமியம் இருந்தால் கோமியம் கலந்துக்கலாம், கோமியம் இல்லைன்னா தண்ணியில் கலந்துக்கலாம்.
ம். ம். ஆ. ம்.
ஸோ த்ரீ ஜி கரைசல் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லைன்னா நான் வந்து வேப்பிலை கரைசல் கொடுப்பேன்.
Okay, okay, okay.
அது வந்து நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது, சுற்றி வேப்ப மரங்கள் இருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. கண்டிப்பா.
ஸோ வேப்ப இலையை மட்டும் பறித்து அரைச்சி அதை மோரில் வந்து, ஏன்னா ஒட்டுறதுக்காக வேண்டி மோர், மோர் எதுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஒட்டும் தன்மைக்காக வேண்டி.
ம். ஆமாமா. ம். Okay, okay, okay.
So அது அதில் வந்து
அந்த மோரு வச்சனால அந்த பூச்சியெல்லாம்
ஆமாம், வேப்பிலைக்கும் மோருக்கும் வந்து பூச்சியெல்லாம் போயிடும், நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும், நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும்.
போயிரும். அதான் ஓகே, ஓகே, ஓகே. ம். ஓகே, ஓகே, ஓகே.
அது வந்து ஸோ பூச்சிகளை கொல்லாமல் அதை நம்மக்கிட்டேருந்து தூர விரட்டுறதான் பார்க்குறோம். ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு வந்து நம்ம முக்கியம், பூச்சிகளும் முக்கியம்.
ம். ம். பூச்சிகளும் முக்கியம். ஆமா. ம்.
அதனால அதை எதையும் கொல்றது கிடையாது நம்ம.
ம். ஓகே.
ஸோ அதை வந்து அதனுடைய வாழ்வாதாரத்துக்கு அது என்ன செய்யணுமோ அதை மாதிரி பார்த்துக்கிற மாதிரி பண்ணிடுறோம்.
ம்.
சுற்றியும் கொஞ்சம் மரங்கள் வைக்கணுங்கிற மாதிரி ஒரு ஃப்யூச்சரில் ஐடியாலாம் வச்சுருக்கிறேன்.
ம். ம். Okay, okay, okay.
So இப்போவும் கொஞ்சம் கன்றுகள் வச்சுருக்கிறேன், வளர்ந்து வர்றதுலாம் கொஞ்சம் சங்கடம் வருது.
ஆமா.
மற்றபடி வந்து இந்த பூச்சிகளுக்கு எந்த தொந்தரவும் பாதிப்பும் இல்லாமல் பண்ணிடுவோம் நம்ம வந்து.
ம். Okay, okay. ம். நீங்க ஏதாவது அவார்டு ஏதாவது வாங்கிருக்கீங்களா? நான் வரும்போதே நோட் பண்ணேன். இங்க பாரம்பரிய நெல் பாதுகாவலர்னு ஒரு அவார்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து முத முதல்ல வாங்கின விருது அப்படின்னா நம்ம முதலமைச்சர் கையால் சிறந்த இயற்கை விவசாயி, சிறந்த பெண் இயற்கை விவசாயி, அதற்கு பிறகு வந்து சமூக நல அக்கறையாளர், அதற்கு பிறகு வந்து வாழ்நாள் சாதனையாளர், இப்படி வந்து பல்வேறு நிறுவனங்கள், இப்போ ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, அதுக்கு பிறகு வந்து அப்துல் கலாம் ஐயாவுடைய வழியில் வரக்கூடிய ஒரு இது, அந்த சட்ட நிறுவனங்கள், அந்த மாதிரி நிறைய இது.
ஸ்டாலின் ம். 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 ம்.
இப்போ ரீசெண்டாக வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சிறந்த இயற்கை விவசாயிங்கிறத அண்ணாமலை யூனிவர்சிட்டியிலேருந்து கொடுத்தாங்க.
ம். ம்.
அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் இப்போ தான் முத முதல்ல அவார்டு கொடுக்குறாங்க.
ம்.
அது ஒரு பத்து பேருக்கு கொடுத்தாங்க.
ஓகே.
அதில் வந்து எனக்கும் கிடைச்சது வந்து ஒரு பெரிய பெருமையான விஷயமா வந்து நினைக்கிறேன் நான்.
Super, super. அறுவடையில வர்ற வர்ற முக்கிய சிக்கல்கள்லாம் என்ன? அத எப்படி ஃபேஸ் பண்றீங்க நீங்க?
அறுவடையில் வந்து அறுவடை நேரத்தில் மழை இருந்ததுன்னா சிக்கலாக இருக்கும்.
ம். ம்.
பொதுவாக வந்து நான் வந்து கையறுவடை, மிஷின் அறுவடை கிடையாது, கையறுவடை தான் பண்ணுறோம்.
ம். ம்.
அதனால் மழை நேரத்தில் என்ன ஆகிடுதுன்னா தண்ணி வடியலை. ஏன்னா மொத்தமாக மழை பெய்யுது, தண்ணி வடியலை, ட்ரை ஆக மாட்டேங்குது பூமி அப்படின்னு சொன்னாக்க, எங்களோடது வந்து களி பூமி.
ம். ம். ஆ.
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முட்டளவு வரைக்குமே அந்த சகதி இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்குள்ளே இறங்கி அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஒரு சிக்கல்.
ம். ஆ.
இது தவிர நம்ம வந்து ஒரு நிறைய வெரைட்டி பண்ணுறதுனால வேறு ஏதாவது ஒரு நெல் கலந்துருந்ததுன்னு சொன்னாக்கா அதை தனியாக வந்து அறுத்துட்டு அதுக்கு பிறகு இதாக இருக்கணும்.
ஆ. ம்.
அது மற்றபடி ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை.
ம். இப்போ ஒரு ஏக்கருக்கு மொத்த செலவு எவ்வளோ ஆகுது உங்களுக்கு?
எனக்கு வந்து ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்குள்ளே வரும்.
ம். Okay, okay. அது கம்மின்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளோதான்.
கொஞ்சம் கூடன்னு நினைக்கிறீங்களா? கம்மி தானே.
It's okay தான், அவ்வளோதான்.
ஓகே தான்.
ஆமாம். ம்.
ஒரு ஏக்கருக்கு சராசரி மகசூல் எவ்வளோ?
மகசூல் சராசரி மகசூல்னால் ஒரு பதினெட்டு மூடை வரைக்கும் வரும்.
ம்.
ஆனால் சில இது வந்து நிறைய வரும், சில இது கம்மியாக வரும். ஸோ அதை பேலன்ஸ்டாக நான் வந்து சொல்கிறேன். நிறைய வெரைட்டி போடுறதுனால இப்போது கிச்சிலி சம்பா மட்டும் அந்த மாதிரினா அது ஒரு பணப்பயிர்னு தான் சொல்லலாம்.
ம். ம்.
அதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னாக்கா ஒரு இருபத்தஞ்சி மூடை வரைக்கும் கூட எடுக்கலாம்.
ம். ஆ.
அந்த மாதிரி கொட்டார சம்பா, கருப்பு கவுனி அதெல்லாம் நிறைய ஈல்டு கிடைக்கும். அதே சீரக சம்பானா கம்மியாகும்.
ம்.
ஸோ சீரக சம்பா, சிவன் சம்பா இதெல்லாம் வந்து எனக்கு கம்மியாக வருது மகசூல்.
ம். Okay, okay.
மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, என்னோட இது சொல்கிறேன் நான்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது அதுவும் இதுவும் பேலன்ஸ் ஆகும்போது ஒரு பதினெட்டு மூடை வரைக்கும் கிடைக்கும்.
ம். இப்ப நெல் சாகுபடி உங்களுக்கு லாபகரமா இருக்கா எப்படி?
பெரிய லாபம்னு இல்லை, ஆனால் லாபகரமானது தான்.
ஆ. Okay, okay.
வந்து ஒரு இருபது பேருக்கு நம்மளால் வேலை கொடுக்க முடியறது.
ம்.
இது தவிர என்னோட என் வீட்டு தேவைகளுக்கு போக சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் வந்து அது ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு ஓகே தான்.
ஓகே. உங்களுக்கு இந்த அரசு ஒரு உதவிகள்லாம் கிடைக்குதா உங்களுக்கு?
அரசு உதவிகள் கிடைக்கிது.
ம்.
அதில் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இப்போது முதலமை இது பிரதம மந்திரி கொடுக்குற அந்த மானியம் வந்து எனக்கு கிடைக்காது. ஏன்னா எனக்கு பென்ஷன் வருதுங்கிறதுனால எனக்கு கிடைக்காது.
ஓகே, ஓகே. ம்.
ஸோ அந்த விட்டுட்டு நமக்கு வந்து மற்றபடி வந்து மானியத்தில் ஏதாவது பொருள்கள் கொடுக்குறாங்க அந்த மாதிரின்னா அது இன்டிமேட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த டைமில் நமக்கு எது தேவையோ அது வந்து கிடைக்கும் நமக்கு.
ஆ. இப்போ நான் தற்போது நெல் விவசாய விவசாயத்துல எந்த மாதிரி சவால்லாம் ஃபே ஃபேஸ் பண்றீங்க நீங்க?
சவால்கள் அப்படின்னா ஆள் சில சமயம் வந்து கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது.
ம்.
அது தவிர வானிலை மாற்றங்கள் அது கொஞ்சம் இருக்குது. மற்றபடி ஏன்னா எனக்கு வந்து செல்ஃப் சஸ்டைன்டாக இருக்கிறதுனால பெரிய ஆமாம்
ஓகே. அந்த வானிலை மாற்றம்னு சொன்னீங்கல்ல, அது உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துது?
ஆமாம் வானிலை மாற்றங்கள் வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. பொதுவாக வந்து பாதிப்பை ஏற்படுத்துது. ஏன்னா இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐப்பசியில் வந்து கரெக்டாக நாற்று விட்ட உடனே நமக்கு ரொம்ப மழை தொடர்ந்து வந்து மழை ஒரு மூணு நாள் அப்படிங்கும் பொழுது நாற்று ஒன்று நிறைய பேருக்கு வந்து அழுகிடுச்சு.
ஆ. ம். ஓகே.
இப்போ எனக்கு வந்து இப்போ பாரம்பரிய நெல்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்றுனா, ஒன்றுலேருந்து வந்து நிறைய நாற்றுகள் வந்து கிளச்சி வரும். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து அதை பிரித்து கூட நடலாம்.
ம்.
ஆனால் சாதாரணமாக நம்ம உள்ள ஒற்றகங்களில் வந்து அந்த மாதிரி வந்து பிரித்து நட முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பு வரும்பொழுது ரொம்பவே பாதிக்கும்.
ம். ம்.
நமக்கு வந்து அந்த பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
Okay, okay.
ஆமாம்.
இப்ப இளைஞர்கள் வந்து விவசாயத்துக்கு ஈடுபடாத காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களா?
ஈடுபடணும் கண்டிப்பாக.
Okay, okay, okay.
ஏன்னா நம்மளுடைய வந்து விவசாய பூமி, ஏன்னா அடுத்த தலைமுறை ஈடுபட்டால் தான் நம்ம விவசாயத்தை வந்து காப்பாற்ற முடியும்.
ஆமா.
ஸோ ம மற்ற வேலைகளுக்கும் நம்ம நா ஏன்னா நம்மளுடைய நாட்டில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு அறிவுத்திறன் வந்து அதிகமாக உள்ளவங்க. ஸோ எந்த நாட்டில் போனாலும் நம்ம மக்கள் வந்து இந்தியன்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஸோ எல்லா வேலையும் நம்ம வந்து பண்ணணும். அப்போ பேலன்ஸ்டாக இங்கே இயற்கை விவசாயம் விவசாயம் பண்ணுறவங்களும் இருக்கணும்.
ம்.
அது இயற்கை விவசாயமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ம். புதிய விவசாயிகளுக்கு உங்களோட ஆச ஆலோசனை என்ன?
புதிய விவசாயிகள்னால் நம்ம வந்து எடுக்கக்கூடிய காரியத்தை வந்து நம்ம சரியாக வந்து ஒரு தகவல்களோட தரவுகளோட முத நல்ல ஒரு வெற்றி கண்டவங்களோட ஆலோசனையோடு பண்ணினோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
அது விவசாயம் மட்டும்னு வேலையை விட்டுட்டு வந்து விவசாயம் மட்டும்னா ஒரு குறைஞ்ச ஏரியாவை எடுத்து விவசாயம் பண்ணுறேன்னா அவங்களுக்கு வந்து லைவ்லிஹுட் வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியாது. ஒன்று ஒரு பேக்ரவுண்டோடு பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஒரு சைடில் ஒரு வேலையும் பார்த்துக்கிட்டு பண்ணி இதையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் அது நல்லாயிருக்கும்.
ம். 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 அடுத்தது சிம்பிளா ஒரு கொஸ்டின். இயற்கை விவசாயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அத பத்தி உங்களோட கருத்து என்ன?
இயற்கை விவசாயம் தான் கண்டிப்பாக பண்ணணும்.
ம்.
இயற்கை விவசாயம்னு சொல்கிறதே ஆக்சுவலாக வந்து என்னென்னா, செயற்கை ஒன்று இந்த ரசாயன உரம்னு வந்ததுனால இது இயற்கை விவசாயம்னு சொல்கிறோம்.
இயற்கை விவசாயம். ம்.
முன்னாடி நம்ம அது விவசாயம்னு தான் சொல்லுவோம்.
ம்.
ஸோ இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அது இயற்கை விவசாயம்னு நம்ம வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிட்டோம்.
ம். ஆமாமா.
இன்னொன்று அடிஷ்னலாக வந்ததுனால, ரசாயன உரங்கள் வந்ததுனால.
ம்.
ஆனால் விவசாயம் வந்து இயற்கை விவசாயமாக தான் இருக்கணும். அப்படின்னா தான் இந்த பூமி வந்து தன்னைய வாழ வச்சுக்க முடியும் இல்லையா?
ம். ஓகே.
வாழிய நிலனேன்னு சொல்லிட்டு நான் வந்து ரீசெண்டாக ஒன்று பண்ணியிருந்தேன். ஒரு இதில் வந்து சின்னாருங்கிற ஒரு ரகமும் அதுக்கு பிறகு நெல்லையப்பர் அப்படிங்கிற நெல்லையும் வச்சு, அந்த சின்னாருங்கிறது பார்த்திங்கன்னா வயலட் கலரில் இருக்கும் தாள் வந்து.
ஓகே, ஓகே. ம். ம். ஓகே.
ஸோ அதை வச்சு லெட்டர்ஸ் எழுதியிருந்தேன் வாழிய நிலனேன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
சுற்றி வந்து க்ரீன் கலரில், அதான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ.
என்னென்னா அந்த நிலம் வாழணும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் அதை வந்து கொண்டு வந்தேன், ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி.
Okay, okay.
இப்போவும் நான் திரும்பவும் அதை தான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன்னா இந்த பூமி நமக்கு நல்லா இருந்தால் தான் நமக்கு அது கொடுக்கும் இல்லையா?
ம். ஆ.
சட் இது சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ.
அது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ம்.
நம்மளுடைய பூமி வளமாக இருந்தால் தான் நமக்கு வந்து அதுலேருந்து நமக்கு மகசூல் கிடைக்கும்.
ம். ம்.
எந்த இதாக இருந்தாலும், காய்கறியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
அப்போ இந்த பூமி வந்து வாழணும்னா அது இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் வந்து வாழ முடியுங்கிறதுனால அது கண்டிப்பாக அதை பண்ணி ஆகணும்.
ம். ம். ஓ, எதிர்காலத்துல நெல் சாகுபடி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க எதிர்காலம்?
நல்லா தான் இருக்குங்க. அதில் வந்து எந்த விதமான, ஏன்னா நம்ம வந்து நிறைய இப்போ வந்து இளைஞர்கள் வந்து முன் வந்திருக்கிறாங்க.
ஆ. ம்.
நிறைய பாரம்பரிய ரகங்களை வந்து தேடியும் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அதை போடுறவங்களும் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் நிச்சயமாக வந்து நமக்கு நல்லதாக இருக்கும் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும்.
ம்.
கவர்மெண்ட்டும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நல்லா தான் இருக்கும்.
ம். எங்களுக்கான டைம் ஒதுக்கி இங்க இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி.
எனக்கும் வந்து உங்களோட பேசினது ரொம்ப சந்தோஷம்.
Okay, okay.
நான் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாக்க, விவசாயம் பண்ணுறவங்க முதல்ல அவங்களுக்குள்ள உற்பத்தி பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு வீட்டுக்கு தேவைக்கும் உபயோகப்படுத்திக்கணும்.
ஆ.
அந்த கான்செப்டே வந்து இப்போ இல்லாமல் போயிடுச்சு.
ஆ, ஓகே, ஓகே. ம்.
விளைவிச்சு அப்படியே கொண்டு அதை விலைக்கு போட்டுட்டு கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க.
விற்கிறாங்க. ம்.
அதுவும் தன்னுடைய பூமியில் விளையிறத தனக்கு சாப்பிட்ணுங்கிறத ஒரு ஒன்று ஒன்று வரணும்.
ஆ.
அதே மாதிரி இயற்கையில் விளையிறத சாப்பிட்டாக்கா இந்த ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறதுனால அந்த ஆரோக்கியத்தை தேடி நம்ம வந்து போகணும்.
ம். ஆ. ஓகே.
ஸோ அதை வந்து எல்லார்ட்டையும் அதை எடுத்து செல்லணும், அதை கொண்டு செல்லணும், அதை வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பளித்தமைக்கு வந்து உங்களுடைய சேனலுக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, ஓகே. நன்றி மேடம்.